கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பூமத்திய ரேகையை ஒட்டிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனால் கடலோர தமிழ்நாடு, உள் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையிலும் மிதமான மழை பெய்யலாம் என்று கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடியில் நாளை மிக கனமழை பெய்யலாம் என்றும், விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து காரணமாக ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட காட்சிகள்தான் இவை. சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே நான்காவது தண்டவாளம் அமைக்கும் பணிகளுக்காக கடற்கரையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர் வரை இயக்கப்படும் புறநகர் ரயில் சேவை நேற்று அதிகாலை முதல் மாலை நான்கு பத்து மணி வரை ரத்து செய்யப்பட்டது. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஆட்டோக்களில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டதாகவும் பயணிகள் வேதனை தெரிவித்தனர்.
ஒரு பஸ்ஸே இல்லை, ஆட்டோக்காரங்க இரநூறுபா முந்நூறுரூவா கேட்குறாங்க. நாங்கள் இல்லாதவங்க நாங்கள் எப்படி போய் கேட்குறது?
மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். இதனால் ஜிஎஸ்டி சாலையில் தாம்பரம் மேம்பாலத்தில் வாகனங்கள் நகர முடியாத அளவுக்கு போக்குவரத்து ஸ்தம்பித்தது. மும்பையிலிருந்து சென்னைக்கு வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்கிய போது விமானத்தின் வால் பகுதி ஓடுபாதையில் உரசி தீப்பொறி பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மும்பையிலிருந்து நூற்று எண்பத்தி ஆறு பயணிகள் மற்றும் எட்டு விமான ஊழியர்களுடன் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்தது. சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்கி ஓடுபாதையில் விமானம் வந்து கொண்டிருந்த போது விமானத்தின் வால் பகுதி ஓடுபாதையில் உரசி தீப்பொறி உருவானதாக கூறப்படுகிறது. இதனை உணர்ந்த விமானி மிகவும் சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை பத்திரமாக இயக்கி பாதுகாப்பாக நிறுத்திவிட்டார். இதனையடுத்து விமானத்தில் இருந்த நூற்று எண்பத்தி ஆறு பயணிகள் மற்றும் எட்டு விமான ஊழியர்கள் உட்பட நூற்று தொண்ணூற்று நான்கு பேர் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். விமானத்திலிருந்து பயணிகள் வெளியேறிய பிறகு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு விமானம் கொண்டு செல்லப்பட்டு நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து அறிந்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் பாதிப்பு ஏற்பட்ட இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தை முழுமையாக சீரமைத்து விமானம் வானில் மீண்டும் பறக்க தகுதி பெற்றது என சான்றிதழை பெற்ற பிறகே விமானத்தை மீண்டும் இயக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது.
அழகுடா அழகுடா, மாடு சூப்பர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோவை பாப்பாக்குடி ஏகே
முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி மதுரை அலங்காநல்லூர் அருகே கிழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. அமைச்சர் மூர்த்தி ஜல்லிக்கட்டை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
மாடுபிடி வீரர்கள் உள்ள வாங்க பிரதர்.
செயலாளர் ஆறுமுகம் மாடுப்பா. அழகுடா அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தன.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும் கொம்பு பிடிக்காம பிடிக்கப்படுது.
நானூறு மாடுபிடி வீரர்கள் காளைகளை ஒரு கை பார்த்தனர்.
டக்குனு மாடு விளையாடுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் ஒரு படி ஓட்டு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்து வர்ற மாடு சம்பக்குடி நிசாந்த் மாடுப்பா.
இதில் மாடுபிடி வீரர்கள், மாட்டின் உரிமையாளர்கள், பார்வையாளர்கள் என நாற்பத்தாறு பேர் காயமடைந்தனர். ஆறு பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்கள், காளைகளின் உரிமையாளர்களுக்கு தங்கக்காசு, சைக்கிள், மிக்சி, ஹாட் பாக்ஸ் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
சூப்பர் மாடு, அழகா அருமையான மாடு. மாண்பு பத்திரப்பதி மட்டும் வணிகர் அமைச்சர்.